என்னம்மா ஏதோ பேசணும்னு சொன்னீங்க?
ஆ ஆ யாரு செஞ்ச புண்ணியமோ தம்பி, எப்படியோ உங்களுக்கும் தனத்துக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆ, தனத்தை நல்லபடியா பாத்துக்கோங்க தம்பி.
மா, கண்டிப்பாமா, இதெல்லாம் நீங்க சொல்லணுமா?
அவ குழந்தை மனசுக்காரி, எல்லார் மேலேயும் கண்மூடித்தனமா பாசம் வைப்பா.
தெரியுமா, அதனால தானே எங்க வீட்டு குழந்தை தனமா தனமான்னு அவங்க மேல அவ்வளவு உயிரா இருக்கா.
அண்ணா, இந்தாங்க இஞ்சி சாறு.
ஐயோ, இப்பதானம்மா சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லா இருக்குமா.
அட, அது ஜீரணமாகறதுக்கு தான் இஞ்சி சாறு, குடிங்க. ஆ, அம்மா, அண்ணி உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, கிச்சன்ல தான் இருக்காங்க, நீ போயேன்.
ஆ சரி, இத வந்துடுறேன் தம்பி.
ஆ சரிங்கம்மா.
அப்புறம் குடிங்கண்ணா, எல்லாம் நல்லா தான் இருக்கும், குடிங்க சீக்கிரம்.
ஆ.
தனோ, சொல்லு தனோ, ஏதோ பேசணும்னு சொன்னியா? ஆ, ஏய் தனோ, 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 அழாதம்மா. என்னாச்சு தனோ, எதுக்கு இப்ப அழற? ஆ, உன்னதான் கேக்குறேன், இப்ப எதுக்கு நீ அழற?
ஒரு பக்கம் அங்க நான் நிலா கூட இருக்கிறது சந்தோஷமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் உங்களையும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களையும் பிரிஞ்சிருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இத பாரு தனோ, இனி உன் வீடு அந்த வீடுதான். நீ நிலாவ நல்லா பாத்துக்கோ, கண்டிப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்மா.
அத்த, நீங்களும் உங்க உடம்ப பாத்துக்கோங்க.
ம்
நான் உங்க கூட இல்லைன்னு நினைக்காதீங்க. நானும் அப்பப்போ உங்களை வந்து பார்த்துட்டு தான் போவேன். ம்
ம் சரி தனோ.
அத்த,
ம்,
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்ன தனோ?
அவர் போட்டோவை ஏன் தான் அங்கிருந்து கழட்டினீங்க? நீங்க தினம் விளக்கேத்தி சாமி கும்பிடுற அவரோட போட்டோவை ஏன் கழட்டினீங்க? சொல்லுங்க அத்த.
தனோ, சிலரோட ஞாபகம்லாம் மனசுல இருந்தாலே போதும்மா. அத கண்ணு முன்னாடி போட்டோவா மாட்டி வச்சு தினமும் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. என் புள்ள என் மனசுல இருக்கான் தனோ. தினம் அவன் போட்டோ முன்னாடி விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிட்டாதான் நான் என் புள்ளைய நினைச்சிட்டு இருக்கேன்னு அர்த்தமா என்ன?
என் புள்ள எப்பவுமே என் மனசுலதான் இருக்கான் தனம். அவன் என்னைக்குமே கடவுளா இருந்து இந்த குடும்பத்தை அவன் காப்பாத்திக்கிட்டே தான் இருக்கான். இப்போ என் தனத்தோட கல்யாண போட்டோவை அங்க மாட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் மாட்டி வச்சிருக்கேன். நீ எதுவும் இத பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காத. ம், சரியா? ம், அ, அ. அழாதம்மா, அழாத.
அண்ணி, கதிரண்ணன் கிளம்பலாமான்னு கேக்குறாரு.
ஆ, இல்ல தனமா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே, ராத்திரி போலாம்ல.
இல்லத்த, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னாரு. நாங்க அப்படியே கிளம்புறோம்.
அ, அ, ம், ம், ம். சரி. ம், ம். ம், வா. நல்லா இருங்க, ரெண்டு பேரும் சீரு சிறப்புமா இருங்க, நல்லா இருங்க. மரகதம், நீ அவங்களுக்கு விபூதி வச்சு விடு. வா.
வேணாம் வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா இருங்க நல்லா இருங்க.
மாப்பிள்ள, அதை கொடுங்க.
ஆ
வா.
அத்த, என்னத்த இதெல்லாம்? எதுக்கு இதெல்லாம்?
இது உனக்கான தாய் வீட்டு சீதனமா இருக்கட்டும். ம், நான் போடுறேன். வாமா.
அத்த வேண்டாத்த.
இத போட்டுக்கோன்னு சொல்றேன்ல, வா.
அத்த.
ம், நல்லா இருக்கு.
அம்மா,
ஆ,
இந்தாம்மா
குடு. ஆம், இதுல உன் துணியெல்லாம் இருக்கு தனம். இதோட சேர்த்து அத்தை உனக்கு இன்னொரு சீதனமும் தரப்போறேன்.
என்னது அத்த?
இந்தா, இத புடி.
ஆ தனமா, என்கிட்ட கொடுங்க. ஆ
தம்பி, சாவி கொடுங்க.
ஆ ஆ.
உன்னோட ஆட்டோ சாவி.
அத்தை,
இனிமே இந்த ஆட்டோ உன்கிட்டயே இருக்கட்டும்மா. நீ இப்பவே அதை எடுத்துக்கிட்டு போலாம். வாங்கிக்கோ. ம்.
அத்தை,
சண்மு தம்பி, நீங்க அந்த ஆட்டோ சாவிய வாங்கிக்கின்னு ஆட்டோ எடுத்துன்னு போய் கதிர் தம்பி வீட்டுல விட்டுருங்க.
சரிங்க அத்தை.
ஆ இல்லத்த, நானே ஓட்டிட்டு போறேன்.
அதுக்கு இல்ல Dhanam, வரப்போ ரெண்டு பேரும் ஜோடியா வந்தீங்க, திரும்பி போறப்போ தனித்தனியா போக கூடாது. நீங்க எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி ஜோடியாவே போங்க.
ஐயோ அதெல்லாம்
சண்மு மாப்ள ஆட்டோவை எடுத்துன்னு வந்துருவாரு.
ஐயோ சிஸ்டர், அந்த சாவியை கொடுங்க. நான் ஆட்டோ எடுத்துட்டு வரேன்.
ஆ பிரதர் கொடுங்க, நாங்களே எடுத்துட்டு போறோம்.
நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க. நீங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பைக்ல வாங்க. ஆ
சரிங்கம்மா, நாங்க அப்படியே கிளம்புறோம்.
ஆ சரிங்க தம்பி.
ம், போயிட்டு வரோம்மா. ம், சரிம்மா.
ஆ போயிட்டு வாங்க.
ம், கொடுங்க.
ம்,
போலாம்.
அத்தை
போயிட்டு வா Dhanam. ம், வா, வழி அனுப்பலாம். பாத்துக்கோ. ம், அப்பப்போ வந்து போமா. ஆ, எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணு Dhanam. ம், ஆ
போயிட்டு வரேன் அத்தை, பாத்துக்கோங்க.
ம்.
ஷாலு அண்ணி வரேன்.
Dhanam,
ஆ பரத்து,
வாங்க அண்ணி.
பார்த்து போயிட்டு வாங்க.
பாத்து போங்கண்ணா.
போயிட்டு வரேன். ஆ
ஆ வாங்க தம்பி.
பாய்.
வரேம்மா. சரிங்கம்மா, கிளம்புறேன்.
பாய்.
ஆ.
ஆ
போயிட்டு வரேம்மா.
ஆ
ஆ
பத்திரம்பா.
பாய். நீ
பாய்.
ம்.
ஆ வரேன்.
ம்.
பார்த்து போங்க நீ.
ஆ தினமா போலாமா?
பாய்,
வரேம்மா.
பாய்.
போயிட்டு வரேன்.
ஆ.